வச்சு வீட்டில் ஒரு கிண்ணத்தில் இல்லை ஒரு வெத்தலையில் இவ்வளவு வெண்ணெய் வச்சு கும்பிடுங்க. அந்த வெண்ணெயை கணவன் மனைவியும் சாப்பிடுங்க. சுந்தரகாண்ட புஸ்தகத்தை புஸ்தக கடையில் போய் வாங்கி உங்கள் பூஜை செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு கும்பிடுங்க. ஒரு குறையும் இருக்காது. எஸ்டேட் பிஸ்னஸ் டெவலப்பாக நீங்கள் உங்களுடைய தொழிலுடைய பேர் என்னது? சுந்தரம். உங்கள் ரியல் எஸ்டேட்டுடைய பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க முருகருக்கு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு போய் உங்கள் ரியல் எஸ்டேட்டு பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க, நல்லா டெவலப் ஆகும். மண்ணுக்கு அதிபதி முருகப்பெருமான் தான். நிலங்களுக்கு அதிபதி முருகப்பெருமான். அவரை விடாமல் கும்பிடுங்க. உங்கள் செல்லுக்கு ரிங்டோனாக சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க. உங்கள் ஷர்ட்டு இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருங்க, 10-20 ரூபாய்னாலும். மோகனா வந்து செவ்வாயும் வெள்ளியும் ராகு துர்க்கையை தேடி போய் கும்பிடுங்க. துர்க்கைக்கு எலுமிச்சம்பழ விளக்கு 2 எலுமிச்சம்பழத்தை வாங்கி நறுக்கி சாறு புழிஞ்சிட்டு அது நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுக்கிட்டே வாங்க. தடைகள் எல்லாம் விலகி நிம்மதியாக இருப்பீங்க. செய்வீங்களா? 19, 22, 28, 29, 30, 38. செல்வராணி வந்து வெள்ளிக்கிழமை தோறும் ஈஸ்வரனும் ஈஸ்வரியுமா இருக்கிற கோயிலுக்கு போய் அம்பிகைக்கு ஒரு பாக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி ஜாதக காப்பியை ஜெராக்ஸ் காப்பி எடுத்துக்கோங்க. அதை கொண்டு அம்மன் பாதத்தில் வச்சு வெள்ளிக்கிழமை தோறும் பூஜை பண்ணுங்க, கிடச்சிரும், கல்யாணம் வந்துடும். ரிஷபராசி மிருகசீரிடம் ரொம்ப நல்லது, நல்லா அமையும் கல்யாணம். கடகராசி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் விநாயகருக்கு பக்கத்தில் இருக்கிற பாம்பு, 2 பாம்பு விநாயகர் பக்கத்தில் இருக்கும். அதுக்கு பால், தேன், தயிர் எல்லாம் அபிஷேகம் பண்ணி ஒரு பாக்கெட்டு மஞ்சளை கரைச்சி நல்லா பூசி சந்தனம் குங்குமம் வச்சு பழம் வெத்தலை பாக்கு வச்சு செவ்வாய்க்கிழமை தோறும் கவி கலை கும்பிட்டுட்டு வந்தால் குழந்தை கிடைக்கும்.
வீட்டில் தவளும் கண்ணன் படம் மாட்டி ஒரு வெத்தலையில் இவ்வளோ வெண்ணெய் வச்சு தினம் கும்பிடுங்க. அந்த வெண்ணெயை நீங்களும் உங்கள் கணவரும் சாப்பிடுங்க. திருக்கருகாவூர் கற்பரச்சாம்பிகைக்கு வேண்டிக்கோங்க, நல்லபடியாகும். சுகந்தா வணக்கம். டேஸ்டி திருவோணம் வந்து நீங்கள் மகர ராசியாக இருப்பீங்க. மகரத்துக்கு சனி ஆட்சி. கருப்பு நீல நிறம் உடுத்தலாம். திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்கு கருப்பு ப்ளூ உடுத்தலாம், நல்லது. குந்தவைக்கு சொல்லியாச்சு கவர்மெண்ட் வேலைக்கு ஓயாமல் கேட்டது. நீங்கள் கோயிலுக்கு ராஜசேகரன் கோயிலுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு பாட்டில் எண்ணெய் வாங்கி கொடுங்க, கண்ணு நல்லாகும். சுவாதி நட்சத்திரம் துலா ராசி கண்ணு நல்லாகும். கோயிலுக்கு தீபத்துக்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. மிதுன ராசி ஐயா பெரிய படிப்பாளி. புதன் வீடு நல்லா படிப்பார். புதன் கன்னி எல்லாம்.